இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஊட்டியில ஒரு கம்பீரமான ஆண் புலி உயிரிழந்து போயிருக்குதுங்க. அந்த புலிக்கு ஒன்றும் பெரிய வயசெல்லாம் ஆயிரல, சுமார் ஒரு 6 வயசு தான் இருக்குன்னு சொல்றாங்க. புலிகள் வந்து கிட்டத்தட்ட 15 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கு அப்படின்றப்போ, சுமார் 15 வயசு அப்படின்றப்போ 6 வயசு அப்படின்றதெல்லாம் வந்து பெரிய வயசெல்லாம் கிடையாதுங்க. நல்ல இளமையான புலி தான், நல்லா கம்பீரமான ஆரோக்கியமான புலி தான். ஆனால் அந்த புலி இறந்து போயிருக்கு. அந்த புலி காயங்களோட தவிச்சிட்டு இருந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களாக வனத்துறை வந்து அந்த புலியை கண்காணிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க ட்ரோன் கேமரா மூலமா. இருந்தா கூட அந்த புலியை காப்பாத்தல. அவங்க நினைச்சா சிகிச்சை அளிச்சு காப்பாத்திருக்க முடியும்னு அவங்களே சொல்றாங்க. இருந்தாலும் காப்பாத்தல, ஆமா நாங்க காப்பாத்தல அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பாத்திரலாம். முதல்ல அந்த புலியை வந்து பொதுமக்கள் தான் வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்து வனத்துறைக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. வனத்துறை கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு புலி வந்து காயத்தோட சுத்திட்டு இருக்கு, நல்லா ஒரு கம்பீரமான தோற்றத்தில் இருக்குன்னு சொன்னோடனே வனத்துறையிலிருந்து வந்திருக்காங்க. வந்தோடனே அந்த புலியை பாத்திர முடியாது இல்லைங்களா, ஏன்னா புலிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்ணுக்கு தெரியாது. அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரவு நேரத்தில் படம் பிடிக்கக்கூடிய இந்த தெர்மல் இமேஜிங் கேமரா அப்படின்னு சொல்லி நைட்டில் ஏதாவது கிராஸ் ஆனால் கூட, விலங்குகள் கிராஸ் ஆனால் அப்படியே படம் பிடிச்சிரும். அந்த இமேஜே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் மாதிரி தெரியும். அப்போ அதில் வந்து இவங்க படம் பிடிச்சி புலியோட நடமாட்டத்தை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு 5 நாள் அப்படியே ட்ரோன் கேமரா மூலமாக அப்படியே கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. புலி உடம்பெல்லாம் காயம், பயங்கரமான காயத்தில் இருக்குது, அது பொழைக்காது அப்படின்றது கூட இவங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் காப்பாற்றலை. இப்படியே போனதுக்கப்புறம் ஒரு 5வது நாள் புலி இறந்துருது. எந்த இடத்துல இறந்ததோ அதே இடத்துல இவங்க எரிச்சு புலியை சாம்பலாக்கிடுறாங்க. இதுக்கப்புறம் வனத்துறை கிட்ட கேட்கும்போது, ஏன் நீங்க புலியை காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி வனவிலங்கு ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம்னு சொல்லி ஒன்று இருக்குதுங்க. இந்த புலிகள் பாதுகாப்பு ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, இயற்கையாகவே காடுகளில் வேற ஒரு புலி கூட சண்டை கட்டி காயமானாலோ, இல்லை இயற்கையாகவே புலிக்கு வந்து காடுகளில் வேற ஏதாவது மூலமாக காயமானாலோ, வேட்டையாடும் போது அப்படி இப்படின்ட்டு எப்படியோ காயமாயிரும். அந்த மாதிரியான புலிகளை வந்து சிகிச்சை அளித்து காப்பாற்றக்கூடாது, அது இயற்கைக்கு முரணானது, இயற்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆணையம் வந்து, அதாவது இந்திய தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஊட்டியில் இருக்கக்கூடிய தமிழக வனத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. இப்போ இயற்கையாகவே புலிகள் வந்து காடுகள் இருந்து ஏன் வெளியே வருது இந்த மாதிரி காயத்தோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்விடத்துக்கான சண்டை. வேறொரு புலிக்கும் இந்த புலிக்கும் எல்லை பிரச்சனை இருக்கும். இது வரைக்கும் தன்னோட எல்லை, இது வரைக்கும் தன்னோட எல்லைன்னு சொல்லி ஆண் புலிகள் குறிச்சு வச்சிருக்கோம். வேற ஒரு புலி உள்ள வந்தா அவ்வளவுதான், சரியான சண்டை, உயிர் போக வரைக்கும் சண்டை கட்டும். சில நேரங்கள்ல ஸ்பாட்ல ஒரு புலி இறந்துரும், இன்னொரு புலி பயங்கர காயத்தில் இருக்கும், அதுவும் கொஞ்ச நாள் இறந்தாலும் இருந்ததுதான். அது இறக்கல, உயிரோடு இருக்கும் பட்சத்துல அந்த குறிப்பிட்ட எல்லை வந்து அந்த புலி வந்து வாழ்ந்துக்கலாம். எது வென்ற புலி. இந்த புலி என்னன்னு கேட்டீங்கன்னா காயத்தோட அடிச்சு துரத்தப்பட்டிருக்குது. இதுதான் உண்மை. உண்மையான சண்டை என்னன்னா வாழ்விடத்துக்கான சண்டை தான். அதை தாண்டி வேற ஒரு சண்டை வருது அப்படின்னா இனச்சேர்க்கையில பெண் புலிக்காக வந்து 2 ஆண் புலிகளுக்கு சண்டை வரலாம். மேக்சிமம் வாழ்விடத்துக்காக தான் சண்டை வரும்னு சொல்லி வனவிலங்கு ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் கேட்கறாங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்விடத்துக்காக தான் புலிகள் சண்டை கட்டுது அப்படின்னா நம்ம கண்டிப்பா அந்த புலிக்கு சிகிச்சை அளிச்சிருக்கலாமோ அப்படின்னு கூட நமக்கு தோணுதுங்க. அது வந்து இந்த தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்துடைய அறிவுறுத்தலுக்கு எதிரானது என்றால் கூட, எதிரானது அப்படின்னா கூட, புலிகள் வாழ்விடத்துக்கு சண்டை கட்டுது இல்லையா? புலிகளுடைய வாழ்விடத்தை மனிதர்கள் குறுக்காம இருக்கிறமா, சுருக்காம இருக்கிறமா? நீங்க யோசிச்சு பாருங்க. புலிகள் வாழக்கூடிய மற்ற வனவிலங்குகள் வாழக்கூடிய பகுதிகளில் மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது எக்கச்சக்கமா இருக்குதுங்க. ஊட்டி, கொடைக்கானல் எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமான லாட்ஜ், எக்கச்சக்கமான ஹோட்டல், எஸ்டேட்டை நீங்க பாருங்க, நல்லா ஒரு பரந்த வனப்பகுதிக்குள்ளதான் அந்த எஸ்டேட்டை பயிரிடப்பட்டிருக்கு. அப்போ அதுக்காக வந்து மக்கள் அங்கெல்லாம் போய் தங்காம இருக்க முடியாது, அங்கெல்லாம் வாழாம இருக்க முடியாது, வாழ்ந்துதான் ஆகணும், சூழ்நிலை அப்படி இருக்குது. நான் அதை குறை சொல்லல. அப்படி வந்து நம்ம வனவிலங்குகளுடைய இடத்தை ஆக்கிரமிக்கும் போதுதான் அங்க வாழிடம் சுருங்கி இந்த மாதிரி புலிகள் சண்டை கட்டுது அப்படின்னு சொல்லி வனவிலங்கு ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் சொல்றாங்க. அது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அந்த தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் இருக்கு பாத்தீங்களா, அது அறிவுறுத்துது பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம புலிகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதை மீறி சிகிச்சை அளிக்கிறதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா புலிகள் இல்லை அப்படின்னா, புலிகளுடைய இனம் ஒட்டு மொத்தமா அழிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம குடிக்கிறது கூட தண்ணி இல்லாம திண்டாடணும். எல்லாம் ஒன்னோட ஒன்று தொடர்பு இருக்குதுங்க. நம்ம வீடியோலயே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே புலிகள் இல்லைன்னா நமக்கு தண்ணி இல்லை அப்படின்றத பத்தி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ள சேனலுக்குள்ள வந்து அப்படியே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும், பாருங்க.